வணக்கம். மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் சார்பாக ஏகாதிபத்திய எதிர்ப்பு, விடுதலை போரை முன்னெடுப்போம் என்ற முழக்கத்தின் அடிப்படையில் விழுப்புரத்தில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி நடக்க இருக்கின்ற பொதுக்கூட்டத்திற்கும் பேரணிக்கும் அனைத்து உழைக்கின்ற மக்களும் ஜனநாயக சக்திகளும் திரளுவதற்காக தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்தியா அமெரிக்காவுக்கு இடையிலான அடிமை ஒப்பந்தமான அந்த காம்பேக்ட் ஒப்பந்தத்தை கிழித்தெறிவோம் என்றோம், பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திற்கு முன் இருந்த இந்தியாவின் நிலைமை இந்த ட்ரம்ப் ஆட்சி வந்ததுக்கு பிறகு அமெரிக்காவின் கீழ் இந்த மோடி ஆட்சி அடிமை ஒப்பந்தத்தின் மூலமாக பிரிட்டிஷை விட, பிரிட்டிஷ்கார ஆட்சியில் நடந்த கொடுமைகளை விட மிக மோசமான ஒரு நிலைக்கு இந்தியா தள்ள போக போடுகிற இந்த காம்பாக்ட் ஒப்பந்தத்தை நாம் கிழித்தீர்வோம் என்ற அடிப்படையிலே இந்த காம்பாக்ட் ஒப்பந்தத்தை எதிர்க்க அனைவரும் ஒன்று திரண்டு விழுப்புரத்தில் நடக்கிற இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வந்து மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்திற்கு ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.